Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கூலி படத்தோட world wide box office collection பார்த்தீங்கன்னா நான்கு நாட்களில் வந்து நானூற்றி நாலு ப்ளஸ் கோடி கலெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்நாடகாலையும் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்க கூலி. கர்நாடகாவில் வந்து நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், ஏவி வெங்கட மீடியா ஜெயண்ணா ஃபிலிம்ஸ் அவங்க தான் வந்து தேட்டருக்கு ரிலீஸு. ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பதினாலு புள்ளி ரெண்டு கோடி வந்து கலெக்ட் ஆகிருக்கு. கர்நாடகா வந்து கன்னடத்துலேருந்து உபேந்திரா சார் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. காளிசா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நடிச்சிருக்காரு. ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு அவர். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி ரெண்டு கோடி வந்து கலெக்ட் ஆகிருக்கு. அதை ரெண்டும் சேர்த்துனிங்கன்னா இருபத்தி நாலு கோடி. அதை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டும் சேர்த்தி நான் சொல்கிறது ஓகேங்களா. அது வந்து பதினாலு புள்ளி ரெண்டு கோடி, இது வந்து ஒரு ஒம்பது புள்ளி ரெண்டு கோடி. ரெண்டும் சேர்த்திங்கன்னா இருபத்தி நாலு கோடி வந்து ரெண்டு நாளில் வந்து கலெக்ட் ஆகிருக்கு. இரு ரெண்டு நாளில் இருபத்தி நாலு கோடி பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஒம்பது கோடி வந்து கலெக்ட் ஆகிருக்கு. மூணாவது நாள், அதாவது வெளியான மூணாவது நாள் ஆகஸ்ட் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூணு நாளும் சேர்த்து அஞ்சு புள்ளி ஒம்பது கோடி வந்து கலெக்ட் ஆகிருக்கு. உண்மையிலேயே வந்து இது வேறு லெவல் பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்ட தான். அது மட்டும் இல்லாமல் கர்நாடகாலையும் வந்து நிறைய சாதனைகள் படைச்சிட்டு இருக்கு. டே டே த்ரீயில் வந்து அஞ்சு புள்ளி ஒம்பது கோடி. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது புள்ளி மூணு கோடி ஓகேங்களா. இது வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஷோஸ் வந்து கர்நாடகாவில் வந்து திரையிட்டிருக்காங்க ஓகேங்களா. ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஷோஸில் இந்த இருபத்தொம்போது புள்ளி மூணு கோடி வந்து கலெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நாலாவது நாள் பாருங்கள், நாலாவது நாள் வந்து நாலு புள்ளி ஏழு கோடி. ஆக மொத்தம் முப்பத்தி நாலு புள்ளி சைபர் அஞ்சு கோடி வந்து ஃபஸ்ட்டு வீக்கெண்ட்லேயே கலெக்ட் ஆயிடுச்சு. சர்பாசிங் ஜெயிலர் முப்பத்தொன்று புள்ளி ரெண்டு கோடி. ஜெயிலரை ச பா பாஸ் பண்ணிவிட்டு, அதாவது வந்து பின்னுக்கு தள்ளிட்டு இது முப்பத்தி நாலு கோடி கூலி. ஜெயிலர் வந்து முப்பத்தொன்று புள்ளி ரெண்டு கோடி. அதுக்கப்புறம் டே ஃபைவ் பாருங்கள், அதாவது நேற்று ஒன்று புள்ளி நாலு கோடி கலெக்ட் ஆகிருக்கு. அப்போ எல்லாம் சேர்த்துனிங்கன்னா முப்பத்தி நாலு புள்ளி சைபர் அஞ்சும் இது ஒரு ஒன்று புள்ளி நாலு கோடி க சேர்த்துனிங்கன்னா முப்பத்தஞ்சு கோடி வந்து கர்நாடகா பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ட் ஆயிருக்குங்க ஓகேங்களா. வேறு லெவல் கலெக்ஷனு. இது மாதிரி எல்லா மாநிலத்திலையும் பட்டை கிளப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.